Hi viewers, welcome to Aathu Samayal. இன்றைக்கி ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரெசிபி தான் இது. நிறைய உங்களுக்கு பருப்பு வகைகள் போட்டு அரைச்ச உங்களுக்கு idly podi இது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், கருப்பு உளுந்து போட்டிருக்கேன், வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன், துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பைத்தம்பருப்பு போட்டிருக்கேன், கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ஸோ இத்தனை பருப்புகள் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே கொஞ்சம் மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்படி ஒரு தடவை நீங்கள் மிளகாய் பொடி பண்ணி பாருங்கள், நல்லா கிறிஸ்பாக ரொம்பவே டேஸ்டியாக நல்லா இருக்கும். அது கூட வந்து வெள்ளை எள்ளு கொஞ்சம் கருப்பு எள்ளு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எள்ளு இல்லாமையும் நீங்கள் ஒரு தடவை அரைச்சி பாருங்கள், எள்ளோடு சேர்த்தும் நீங்கள் அரைச்சி பாருங்கள். இது வந்து எதுக்குன்னா எள்ளு பொடி போட்டு சாதம் கலருவோம் இல்லையா, ஸோ அதுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக நல்லாயிருக்கும். பக்கத்தில் நான் எள்ளு வெறும் வாணலில் போட்டு நான்
வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
அது வந்து கொஞ்சம் கருப்பு எள்ளு, கொஞ்சம் வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கைப்பிடிக்கும் நீங்கள் வந்து ஒரு 4 4 மிளகா வந்து கணக்கு வச்சு போட்டுக்கோங்க. அதுதான் கணக்கு. ஸோ என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டுலேயே உங்களுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படி அரைக்கணும்னா, ஃபஸ்ட்டு எல்லா மிளகாவையும் போட்டு கொஞ்சமாக பருப்பு போட்டு அதை நல்லா அரைச்சி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி திப்பி திப்பியாக உங்களுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி மிளகா போட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி பருப்புகளும் போட்டு நல்லா மையாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் நீங்கள் வந்து அதை எடுத்துட்டு கூட கொஞ்சம் பருப்புகள் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து எள்ளு போட்டு நீங்கள் அரைக்கணும். இதில் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அது வெறும் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தூள் பெருங்காயம் கூட நீங்கள் வந்து தூவிக்கலாம். தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டே நல்லா அரைச்சி எடுத்துட்டு இப்போ பாருங்கள். அதுக்கப்புறம் நான் பருப்பு போட்டிருக்கேன். அதை எடுத்துகிட்டு கூட நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இந்த பருப்பு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அது கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சது உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் தேவையான அளவு இந்த பருப்புகளையும் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம்தான் வந்து நீங்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து எள்ளு போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அது பாருங்கள், இப்போ பாருங்கள் நான் எள்ளு போடுறேன் பாருங்கள்.
இந்த எள்ளு போட்டு ரொம்ப அரைக்கக்கூடாது, பல்ஸ் விட்டு விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா idli Milagai podi ரெடி. ஸோ இத்தனை வகையான பருப்புகளும் அதே சமயத்தில் எள்ளு இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணது ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.